வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஸோ Randy Ortonக்கும் ஜான்சனாக்கும் backlashல மேட்ச் நடக்க போகிறதா. அதுக்கப்புறமா ஆஃபர் ரால் என்ன நடந்தது, இதை தவிர்த்து சர்வே சீரீஸை பற்றின ஒரு பிக் நியூஸ், ரூசேவ் கூட நான் சேர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் கோடி ரோட்ஸ் ஒரு மிகப்பெரிய சோதனை பண்ணியிருக்காரு. அதை பற்றிலாம் எனக்கு வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஆஃபர் செக்மெண்ட், கொஞ்சம் வீடியோவே காட்டுறேன் சரிங்களா. ஸோ ரா முடிஞ்சதுக்கப்புறமா ராவில் பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கர் மற்றும் Roman Reigns, செத் ரோலன்ஸ் இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. ப்ரான் பிரேக்கர், செத் ரோலன்ஸ் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து போயிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமாக அனௌன்ஸ்மெண்ட் ஆகிட்டாங்க. இதை பற்றிலாம் நம்ம நிறைய பேசிட்டோமே. இப்போ ஆஃபரில் என்ன நடந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. Roman Reigns போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக போயிருக்காரு. அண்ட் Roman Reigns இதே பக்கம் சிஎம் பங்க் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற ஒரு செக்மெண்ட் நடந்திருக்குது. ஸோ Roman Reigns இப்போ சிஎம் பங்க் ரெண்டு பேருக்கும் துரோகம் இழிச்ச ஆளாக இப்போதைக்கு பால் ஹேமன் ஆயிட்டாரு. இப்போது சிஎம் பாங்கும் ரோமன் ரெயின்ஸும் ஒன்று சேர வேண்டிய நேரம். அதாவது சிஎம் பாங்கையும் சரி ரோமனையும் சரி ஒன்று சேர்த்தது பால் ஹேமன். இவங்களுக்குள்ள பிரிவு வந்துருச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிவு வந்து மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு காரணமும் பால் ஹேமன் தான். ஸ்டோரி பாருங்களேன், நல்லா தான் கொண்டு போயிட்டு இருக்குது, நல்லா இருக்குதுல்ல. இப்போது ஆஃப்டர் WrestleManiaக்கு அப்புறமா நல்லா இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற செக்மெண்ட் வந்து ஆஃப்டர் மண்டே நைட்டால் நடந்திருக்குது. அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சர்வைவர் சீரீஸை பற்றி தான். சர்வைவர் சீரீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து சாண்டியாகோவில் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சாண்டியாகோ அப்படிங்கிறது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. ஸோ ரேமஸ் ஸ்டூடியோட தீம் மியூசிக்கில் வரும். ரேமஸ் ஸ்டுடியோ ஹோம் டவுன் தான். வழக்கமாக ஒரு பத்தாயிரம் இருபதனாயிரம் பேர் வரைக்கும் சர்வைவர் சீரீஸில் வந்து ஆடியன்ஸாக இருப்பாங்க. ஆனால் இந்த தடவை டபிள்யூ வந்து சாண்டியாகோவில் ஒரு பெரிய ஸ்டேடியத்தில் புக் பண்ணியிருக்கிறாங்களாம். அந்த ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதனாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரம் பேர் வரைக்கும் உட்காரலாமா. இது ஓப்பன் அரினா. ஓப்பன் அரினால உங்களுக்கு தெரியுமே, நம்ம எலிமினேஷன் செம்ம நடந்தது, WrestleMania WrestleMania இந்த வருஷம் ஓப்பன் அரினால, ராயல் ரம்பிள், இந்த மாதிரி ஓப்பன் அரினாவில் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்டேஜை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குல்ல. ஸோ பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது ஒருவேளை அந்த ஸ்டேடியத்தோடைய ஒரு சில ஜிப்ஸ் கிடச்சிதுன்னா அதை கூட ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஃபேஸ் காட்டி போட்டதுனால ஒரு சில வீடியோஸை காட்டலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இடம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஒருவேளை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிறேன் சரிங்களா. சரி, அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூசேவை பார்த்து ஒருத்தர் வந்து நான் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது யாருன்னா ஆடம் இங்கிலாந்து. இந்த ஆடம் இங்கிலாந்தை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இவர் வந்து ரூசேவ் கூட முந்தி இருந்திருக்காரு. நல்ல ஒரு மல்யுத்த வீரர். அண்ட் ரூசேவ் கூட டாக் டீம் பார்ட்னராகவும் வந்திருக்காரு அண்ட் கமெண்டராகவும் இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ டபிள்யூபிள்யூல இல்லை, அன்னதர் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டுட்ருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ ரூசேவ் வந்ததுனால நான் வந்து ரூசேவ் கூட ஒரு மேனேஜர் மாதிரி இருக்கிறதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. அது நான் டபிள்யூபிள்யூக்கு வாரேன், என்னை கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணிங்கன்னா நான் டபிள்யூபிள்யூக்கு வாரேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன, டபிள்யூபிள்யூ கையில் தான் இருக்குது. அண்ட் லானா என்னப்பா ஆனாங்க ரூசோட ஒய்ஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க டபிள்யூபிள்யூல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாங்க.
ஆனால் அவங்க என்ன விதத்தில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணிக்கிறாங்கன்னா லெஜெண்டரியில். என்னப்பா லெஜெண்டரினா வயசானவங்க தானே போடுவாங்க, இவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெஸ்லிங் பண்ண இன்ட்ரெஸ்டிங் இல்லை போல இருக்குது. சரி, டபிள்யூடபிள்யூடைய பேக் ஸ்டேஜ் ப்ரொமோஷன் மற்றும் ஒரு சில விஷயங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ நினச்சிருக்காங்கன்னு தெரியல. அதனால் இவங்க லெஜெண்டரி கான்ட்ராக்ட் வந்து சைனிங் பண்ணியிருக்கிறாங்க. It's official. So ரூசே வந்து ரெஸ்லிங்காக இவங்க வந்து லெஜெண்டரி கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்களாம். ஓகேங்களா? அடுத்தது கோடி வெர்சஸ் சீனா WrestleManiaவில் மேட்ச் நடந்திருக்கும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கோடி வந்து தோற்று போயிட்டார். இதில் தான் ஒரு சா சோதனை பண்ணிருக்காரு. கோடி ரோட்ஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை Royal Rumble winner, undisputed universal champion, one இயருக்கு மேலே இருந்திருக்காரு. Tag team champion மோ மோர் தென் ஆறு time, intercontinental champion, inter championship win பண்ணதில்லை. ஸோ அண்ட் ப்ராக் லெஸ்னருடைய ரிட்டையர்மெண்ட்டை ஒரு பண்ணவர், செத் ரோலின்ஸை மூணு தடவை பீட் பண்ணவர் அப்படிலாம் இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போது ஒரு மிகப்பெரிய சோதனை என்னென்னா, இவர் இதுவரைக்கும் ஜான்சனாவை பீட் பண்ணதில்லை. இது வரைக்கும் ஜான்சனாக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் one two three four நாலு தடவை நடந்திருக்குது. இந்த நாலு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட கோடி ரோட்ஸால் ஜான்சனாவை பீட் பண்ண முடியலை. ஸோ ஜீரோ இன்ட்டு ஃபோர் அப்படின்னு இருக்குது. அதாவது ஜான்சனா ஒரு ரெக்கார்டை படைச்சிட்டாருங்க. என்னென்னா கிட்டத்தட்ட ஜான்சனா வந்து ஒரு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்லையும் வின் பண்ணாமல் இருந்தார். அவர் கடைசியாக வின் பண்ண ஒரு மேட்ச்னா ஜான்சனா வர்சஸ் கோடி ரோட்ஸ். அதாவது வின் பண்ணதுலேயே வெயிட்டாக சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணிட்டார் ஜான்சனா. அட்ஸ் ஆஃப் பாராட்டலாம் டபிள்யூபிஏ. அதாவது சாதாரண வெற்றியாக இல்லாமல் ஒரு சாம்பியன்ஷிப் வெற்றியாக கொடுத்தாங்களே, மேட்ச் தான் நல்லா இல்லை. ஸோ இப்போ இப்படி ஒரு சோதனை அவர் பண்ணியிருக்காரு. நேற்றுக்கு ரா முடிஞ்சதுக்கப்புறமா பேட் மெக்காஃபி இருக்கிறார்ல, அவருடைய ஷோக்கு வந்து ஜான்சனா போயிருக்காரு. ஆக்சுவலி ராக்கும் போயிருந்தார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத அடுத்தது பேசி தமிழில் பார்க்கலாம் ரெஸ்லிங் கிங் டூவில். இப்போது கோடி ரோட்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து WrestleManiaவில் தோத்ததுக்கப்புறமா ஜான்சன் அதை பற்றி தான் நிறைய பேசினார். அப்போது பேட் மெக்காஃபி கேட்காரு, என்னப்பா ஜான் நீங்கள் சண்டை போடும்போது உங்கள் ஸ்காட் அப்போ காணுமே அப்படின்னு, அதாவது சொட்டை தலையை காணுமே அப்படின்னு. ஜான்சனாக்கு இங்கே தெரியும், இது ஒரு சொட்டை வட்டமாக இருக்கும், நிலா மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மறைஞ்சிருக்கும். எப்படி அப்படின்னு கேட்கும்போது ரசிகர்கள் என்ன நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்தது ஒரு மூவி வேறு வருது, நிறைய பேர் வந்து என்ன ஆக்சுவலி ஜான்சனாக்கு அது விருப்பம் இல்லையா, இந்த சொட்டை இருக்குது என்ன இருந்தால் அது போட்டு அப்படின்னு தான் நினச்சாராம். பட் ஆனால் மூவி ஷெடியூலுக்காக அவர் ஹேர் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காராம். அதாவது நான் ஹேரில் வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேறு, இது ஹேர் சர்ஜரி வேறுன்னு நினைக்கிறேன். ஹேர் சர்ஜரினா முழுசாக இருக்கிறது அப்படியே நெட்டுவாங்க போல இருக்குது. ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு தெரியும், உடம்புல இருக்கிற வேற ஒரு முடியை எடுத்து நெட்டுவாங்க, அது ஒரு வேற ஒரு ப்ராசஸ். இவருக்கு ஏதோ வேற ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கான், அதன் மூலியமாக தான் முடி வந்து இப்போ இருக்குது அப்படிங்கிறத ஜான்சனா வந்து ஒத்துருக்கிறாரு.
ஸோ அதுக்கப்புறமா இந்தியன் சூப்பர் ஸ்டார்ஸ்லேயே மொத முதல்ல, அதாவது நான் சொல்கிறது சினிமா சூப்பர் ஸ்டார்ஸ்லேயும் செலிப்ரிட்டிலையும் மொத முதலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போய் அதுவும் லைவாக WrestleMania பார்த்த ஒரே ஆள் ராணா டகுபதி தான் அப்படிங்கிறது அஃபிஷியலி ஆயிருக்குது. ராணாவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இவர் எதுக்கு போயிருக்காருன்னா, ராணா நாயுடு அப்படிங்கிற ஒரு படம் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. அது நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியம். ஸோ அது எல்லாருக்கிட்டையும் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு.
ஸோ நெட்ஃப்ளிக்ஸோடைய சொந்த செலவில் பார்த்தீங்கன்னா WrestleMania போய் பார்த்துருக்காரு. இப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா? ராணா யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாகுபலியில் வில்லனா நடித்தவர், சில பேருக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். Randy Orton இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டியிருப்பார். அதே நேரத்தில் ஜான்சினாக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆர்கேவை போட்டிருப்பார். இதை போட்டு முடிச்சோன்னே தன்னுடைய சோஷியல் மீடியாவில் Randy Orton எப்படி பங்கு பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். ஹலோ ஓல்டு ஃப்ரெண்ட், அதாவது ஜான்சினாக்கு ஆர்கேவை போட்டு ஹலோ ஓல்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாராம். ஓல்டு ஃப்ரெண்டு சரிதான், ஓல்டு ஃப்ரெண்டு எல்லோரும் கையில் கொடுப்பாங்க, இவரு நான் ஆர்கேவை போடுறாரு. ஆக்சுவலி டபிள்யூ வந்து பேக்லாஷில் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஷே Randy Ortonக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடக்கணும் அப்படிங்கிறத புக் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கான ஸ்டோரி டெவலப்பிங் தான். ரெண்டு பேருமே இப்போ ஸ்மாக்டவுன் சைடு தான் இருக்கிறாங்க. ஸோ ஸ்மாக்டவுனில் இந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காய்ஸ், இது ஜான்சனாவுடைய லாஸ்ட் இயர், அதாவது இந்த வருடத்தோட ஜான்சனா முடிஞ்சுது. ஸோ அதனால் ஜான்சனா வச்சு என்னென்ன ட்ரீம் மேட்ச் உண்டோ அது எல்லாத்தையுமே நடத்தணும் அப்படின்னு டபிள்யூ நினச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஜான்சனாவுடைய ட்ரீம் மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா புக்கிங்கில் இருக்குது. அதில் முதல் மேட்சே Randy Orton கூட தான். ஏன்னா எப்போவுமே ஜான்சனாவுடைய ஹிஸ்ட்ரி மேக்கிங் ஆப்பனண்ட் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக Randy Ortonஐ சொல்லுவோம். ஏன்னா Randy Ortonக்கும் ஜான்சனாக்கும் அவ்வளோ மேட்சஸ் நடந்திருக்குது. அண்ட் கடைசியாக இதுக்கு முன்னாடி எப்போ பார்த்தோம், ஒரு ஸ்மாக்டவுனில் பார்த்தோம்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கப்புறமா பார்க்கல. இப்போ ஜான்சனுடைய லாஸ்ட் இயர் அப்படிங்கிறதுனால இந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறுவான்னு? காலையில் ரெஸ்லிங் கிங் தமிழில், அதாவது நேற்றுக்கு ரெஸ்லிங் கிங் தமிழில் பார்த்தீங்கன்னா நான் ரா ரிவ்யூ போடும்போது ஒருத்தர் சொல்லியிருந்தார், Randy Ortonக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடக்குது அப்படின்னு கேட்கும்போதே சந்தோஷமாக இருக்குது, அந்த மேட்சுக்காக நான் ஆவலோடு இருக்கிறேன், ஸோ இந்த மேட்சுக்காக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு ஒருத்தர் சொல்லியிருப்பாருங்க. இந்த டிராவிஸ் கார்டை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆமாப்பா, அவன் ஒரு ரெஸ்லரும் கிடையாது, ஜான்சனை வின் பண்ண வைக்கிறதுக்கு அவர்லாம் வரான் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த டிராவிஸ் கார்டு வந்து டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டீல் போட்டிருக்காராம். ஸோ டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சண்டை போட போகிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. டிராவிஸ் கார்டை டபிள்யூபிள்யூல நம்ம அடிக்கடி பார்க்க போகிறோம். என்னத்தை சொல்ல, ராக்கை எதிர்பார்த்தா டிராவிஸ் கார்டு வராரு.